இன்று January 27.
1967 முதல் விண்கல விபத்து. அப்பல்லோ 1இன் சோதனை ஏவுதலின் போது அதன் உட்புறம் தீப்பற்றி எரிந்ததில் 3 விண்வெளி வீரர்களும் தீக்கிரையாயினர். இந்த விபத்து விண்கல தயாரிப்பில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட வழிவகுத்தது.
1967 Soviet Union, America, England ஆகிய மூன்று வல்லரசுகளும் அண்டவெளி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. 1989 13 ஆண்டுகளுக்குப் பிறகு தமிழக முதலமைச்சராக மீண்டும் கருணாநிதி பதவியேற்றார். 1756 உலக புகழ்பெற்ற இசை மேதை மொசாட் இன்று ஆஸ்திரியாவின் சால்ஸ்பர்க் நகரில் பிறந்தார்.